Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு வேதியியலில் கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்களில் முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் எழுபத்தி ஐந்து. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கு இரண்டு மதிப்பெண், மொத்தம் இருபது. கேள்வி ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். கேள்வி மற்றும் பதில் ஒன்றுன்னு கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். பதில்லாம் ஓ ஒன்றுலேருந்து இரண்டு லைனில் தான் இருக்கும். நீ ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். இந்த பாடத்துக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். இப்போ இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஈக்குவேஷன்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள், மக்கப் பண்ணாதீங்க. ஒவ்வொன்றுக்கும் ஈக்குவேஷன்ஸ்லாம் சேஞ்ச் ஆகும். மூன்று மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண், மொத்தம் முப்பது. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்வியெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் விலையை நிரப்புகன்னு கேட்டிருக்காங்க. ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வாங்க.
நம்ம இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேர்த்துக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இது மாதிரி நிறையா கொஷின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருபது கேள்விகள் முடிஞ்சு இப்போ ஐந்து மதிப்பெண் வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபத்தி ஐந்து. தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதில் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண்ணா வினாக்கள் மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எக்ஸாம் டயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த கேள்வியையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.